கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக கடுமையாக விமர்சனம் பண்ண அன்புமணி அவர்கள் இன்று அதிமுக கிட்ட ஆதரவு கேட்டிருக்காரு. இவருடைய நிலைப்பாட்டை எப்படி சார் பார்க்குறீங்க?
சட்டமன்ற தேர்தலை நோக்கி இப்பொழுதே நகரத் தொடங்கி விட்டார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
கூட்டணின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. திமுக இப்பொழுது வீழ்த்த முடியாத சக்தியாக நாற்பதுக்கு நாற்பதை வென்றுவிட்ட பின்னால் இனிமேலும் தன்னிச்சையாக தான் தானே வந்து தலைவர் என்று சொல்லிக் கொள்வதன் மூலமாக எதிர் முகாமிலே ஏறத்தாழ ஐந்து முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், முதலமைச்சர் வேட்பாளர்கள்.
விஜய் நம்ம அந்த கூட்டணிக்குள் தான் பொருத்தி வைக்கணுமா?
விஜய் முதல் கட்டமாக கூட்டணிக்குள் வரமாட்டார். தன்னுடைய பலம் என்ன, தனக்கு எவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கிறார்கள், இளைஞர் பட்டாளம் இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்கான மாநாட்டை நடத்துவார்கள், கொள்கை பிரகடனம் செய்வார்கள்.
இன்னொரு பக்கம் திரு அண்ணாமலை அவர்கள் தீவிர அரசியலிருந்து ஒரு ஆறு மாதம் வந்து கேப் விட்டுருக்காரு, லண்டனுக்கு படிக்க போறாராம்.
அண்ணாமலைக்கு அரசியல் தெரியாது, அதனால் அவர் எதையாவது படித்து தெரிந்து கொள்வது நல்லது என்கிற காரணத்தினால அண்ணாமலை இனிமேலாவது படித்து எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும், அவர் அறிவுடையவராக மாற வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் எனக்கும் இருக்கிறது.
திரு ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்ல இருப்பதாகவும் அதனால துணை முதல்வர் பதவி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கப்படுவதாகவும் தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை சார்?
பொதுமக்கள் வந்து உதயநிதியை ஏற்றுக்கொள்வார்களா என்பது காலப்போக்கில் தான் நமக்கு தெரியும். ஆனால் கட்சி அவரை ஏற்றுக்கொண்டு விட்டது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
பட் களம் அப்படிதான் அமையும், விஜய் vs உதயநிதி தான்.
அப்படி ஒரு சூழலை ஊடகங்கள் உருவாக்கும்.
Golden sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் raja gambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக கடுமையாக விமர்சனம் பண்ண அன்புமணி அவர்கள் இன்று அதிமுக கிட்ட ஆதரவு கேட்டிருக்காரு. இவருடைய நிலைப்பாட்டை எப்படி சார் பார்க்குறீங்க?
சட்டமன்ற தேர்தலை நோக்கி இப்பொழுதே நகரத் தொடங்கி விட்டார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
கூட்டணின்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏனென்றால் திமுக இப்பொழுது வீழ்த்த முடியாத சக்தியாக நாற்பதுக்கு நாற்பதை வென்றுவிட்ட பின்னால் இனிமேலும் தன்னிச்சையாக தான் தானே வந்து தலைவர் என்று சொல்லிக் கொள்வதன் மூலமாக எதிர் முகாமிலே ஏறத்தாழ ஐந்து முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், முதலமைச்சர் வேட்பாளர்கள். முதலமைச்சர்னா முதலமைச்சர் கிடையாது, ஐந்து முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். அன்புமணி ஆகிய நான் என்று அவர் விளம்பரம் கொடுத்து பார்த்தார், தனித்து நின்று பார்த்தார்கள், வெற்றி பெற முடியல. ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த இடத்தை விட்ட இடத்தை பிடிப்பதற்கு எடப்பாடி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார், இரண்டாவது முதலமைச்சர் வேட்பாளர். சீமான் நான் தான் அதிபர் என்கிறார், முதலமைச்சர் வேட்பாளர் என்கிறார். மூன்றாவது ஆள் அண்ணாமலை நான் தான் முதல்வர் வேட்பாளர் என்கிறார். அது போக இப்ப கடைசியா விஜய் வந்து சேர்ந்துட்டாரு. ஐந்து முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு அஞ்சு முதலமைச்சர் வேட்பாளர் வேணுமா, ஒரே ஒரு முதலமைச்சர் போதுமா என்கிற கேள்வி வருகிறது. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கி சிதறடிக்கப்படுகிறது. அப்ப இவர்கள் ஒன்று கூடுவதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்று கேட்டால் அதிமுக தலைமையிலே இவர்கள் ஒன்று கூடினால் கொஞ்சம் தப்பிக்கலாம். இவர்கள் தனித்தனியாக நின்றால் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் என்கிற நிலைமை இருக்கிறது. அதற்கு வாய்ப்பு தரக்கூடாது என்கிற கணக்கிலே தான் அன்புமணி ராமதாஸ் இப்பொழுதே ஆதரவு கோரியிருக்கிறார்.
விஜய் நம்ம அந்த கூட்டணிக்குள் தான் பொருத்தி வைக்கணுமா?
விஜய் முதல் கட்டமாக கூட்டணிக்குள் வரமாட்டார். தன்னுடைய பலம் என்ன, தனக்கு எவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கிறார்கள், இளைஞர் பட்டாளம் இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்கான மாநாட்டை நடத்துவார்கள், கொள்கை பிரகடனம் செய்வார்கள். அதற்கான கூட்டத்தை உருவாக்கிவிட்டு தன்னுடைய வலிமை என்ன என்று காட்டிவிட்டு தான் அவர்கள் கூட்டணிக்கு பேரம் பேச வர வர முடியுமே தவிர முதல் கட்டமாக அவர்கள் கூட்டணிக்குள் வரமாட்டார்கள்.
இத்தனை நாட்கள் திராவிட சித்தாந்தங்களை எதிர்த்த சீமான் அவர்கள் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிமுக கிட்ட ஆதரவு கேட்கிறாரு. நிலைப்பாடுல மாறி கூட்டணி நோக்கி நகர்றாரா?
சீமானே திராவிட இயக்கத்தால் உருவாக்கப்பட்டவர் தான். அவருடைய தொடக்க கால அரசியலை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் மேடைகளிலே தொடர்ச்சியாக பெரியாரின் கருத்துக்களை ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக பேசி அங்கே அரசியல் பயிற்சி பெற்றவர் தான் சீமான் அவர்கள். பின்னாளில் ஈழ விடுதலை போராட்டத்தினுடைய இறுதி யுத்தத்திலே அவர் தமிழ் தேசியத்தினுடைய தீவிரமான ஒரு முகாமுக்குள்ளே அவர் போனாலும் திராவிடத்தை வீழ்த்துவேன் என்கிற கருத்தை அவர் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் இன்ன கடந்த காலங்களிலே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே உயிர் நீத்தவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அவர்கள் திராவிட இயக்கத்துக்காரர்கள் தான். அப்போ முழுக்க முழுக்க இந்த மொழியை பாதுகாக்கிற முயற்சியாக இருக்கட்டும், சமூக நீதியை பாதுகாக்கிற விஷயமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய நலன்களை பாதுகாக்கிற விஷயம் எல்லாவற்றிலேயுமே மொழி போராட்டத்திலே இந்த தமிழ் மொழிக்காக முழுக்க முழுக்க போராடியது திராவிட இயக்கம்தான். அதை நிராகரித்து விட்டு தான் தான் ஏதோ ஒரு பெரிய தலைவரை போல அவர் பேசி கொண்டிருந்தார். இன்றைக்கு யதார்த்தம் என்னவென்றால் பதினாலு ஆண்டு காலம் கட்சி நடத்தியதற்கு பின்பும் இப்பொழுதுதான் ஒரு எட்டு பர்சன்ட்டுக்கு வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கிறார். இப்பொழுதும் அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடையாது, நகராட்சி தலைவர்கள் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடையாது, கவுன்சிலர்கள் கிடையாது. அதிகாரத்திலே வந்து பங்கேற்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் தான் இப்பொழுது இருக்கிறார். எனவே யதார்த்தத்தை புரிந்து கொண்டு திராவிட கட்சிகளிடம் ஆதரவு கேட்பதன் மூலமாக சீமானினுடைய திராவிட எதிர்ப்பு என்பது ஒரு நாடகம் என்பதை அவரை அம்பலப்படுத்தி விட்டார்.
இது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்களா? அவர் திராவிடம் இல்லாத நபர்கள் தான் வந்து எதிர்க்கக்கூடிய நபர்கள் தான் வந்து ஓட்டளிச்சுட்டு வந்தாங்க. தனித்து நிற்பது தான் ப்ளஸ்ஸாகவே இருந்தது அவருக்கு. இப்போ திராவிடத்தையே நோக்கி நகர்வது அவர் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு கட்டத்திற்கு மீ மேலே அவரால் தனித்து அரசியல் செய்ய முடியாது என்கிற யதார்த்தத்தை அவர் புரிந்து கொண்ட காரணத்தினால் கூட்டணிக்கு போனால் தான் கட்சியவே காப்பாற்ற முடியும். தொடர்ச்சியாக கட்சிக்கு செலவு செய்தவர்கள், மாநாடு போடுவதற்கு உதவியவர்கள்லாம் வந்து தொடர்ந்து வந்து தனியாக நிற்பதை விரும்ப மாட்டார்கள். எனவே கட்சிக்கு வந்து குறைந்தபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும், அதிகார பங்கேற்பு வேண்டும் என்கிற அடிப்படையில் கூட்டணி முடிவுக்கு போனதன் மூலமாக அவருக்கென்று தனியாக கொள்கை இல்லை என்பதை பிரகடனப்படுத்தினார்.
இன்னொரு பக்கம் திரு அண்ணாமலை அவர்கள் தீவிர அரசியலிருந்து ஒரு ஆறு மாதம் வந்து கேப் விட்டுருக்காரு. லண்டனுக்கு படிக்க போறாராம்.
அண்ணாமலைக்கு அரசியல் தெரியாது, அதனால் அவர் எதையாவது படித்து தெரிந்து கொள்வது நல்லது என்கிற காரணத்தினால அண்ணாமலை இனிமேலாவது படித்து எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும், அவர் அறிவுடையவராக மாற வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் எனக்கும் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பத்திரிகையாளரை எப்படி பேச வேண்டும், மக்களை எப்படி அணுக வேண்டும் என்கிற முறையே அவருக்கு தெரியாமல் ஒரு போலீஸ் லாங்குவேஜில் எல்லாரையும் மிரட்டக்கூடிய துணியிலேயே அவர் பேசி கொண்டிருந்தார். அதனால் அவருக்கு அரசியல் தெரியவில்லை, கள அரசியல் தெரியவில்லை. அவர் இன்னும் வந்து சட்டையை கலட்டினாலும் ஐபிஎஸ் அதிகாரியை போல தான் அவர் மனநிலை இருக்கிறது. எனவே அண்ணாமலை அரசியல் கற்றுக்கொள்வது நல்லது. அவர் அரசியல் அறியாமையில் இருக்கிறார்.
சார் இருபதாயிரம் புக்கு படிச்சிருக்காரு சார்.
இருபதாயிரம் புத்தகம் படித்தேன் என்று சொல்வது வெறும் அட்டையை படித்தாரா, தலைப்பை படித்தாரா, தத்துவங்களை படித்தாரா? ஏனென்றால் பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் கூட இந்த மாதிரி வார்த்தைகளை எங்கேயுமே பேசியது கிடையாது. இருபதாயிரம் புத்தகம் படித்தேன், முப்பதாயிரம் புத்தகம் படித்தேன்னு சொன்னேன். ஏனென்றால் கலைஞர் அவர்கள் தன் வாழ்நாளில் எழுதிய எழுத்துக்களினுடைய பக்கங்களின் எண்ணிக்கையே ஒன்றரை லட்சம் இருக்கு. பல உயரங்களுக்கு அடுக்கி வச்சுக்கிட்டே போகலாம். அவ்வளவு எழுத்துக்களை எழுதியிருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் இப்படி பேசியது கிடையாது. எனவே தன்னை வந்து ஒரு தற்குறியாக யாரும் கருதிவிடக்கூடாது, தனக்கு அறிவில்லை என்று யாரும் கருதிவிடக்கூடாது என்கிற பில்டப்பை காட்டுவதற்காக தான் அவர் இருபதாயிரம் புத்தகம் படித்தேன் என்று சொல்லுகிறாரே தவிர, உண்மையிலேயே படித்திருந்தார் அவர் பக்குவப்பட்டிருப்பார், பண்பாடு உடையவராக இருந்திருப்பார். அவருக்கு அரசியல் பண்பாடும் இல்லை, அரசியலை எப்படி நடத்த வேண்டும் என்றும் தெரியவில்லை. எனவே ஒரு தான் தோன்றித்தனமாக அவர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால் தமிழ்நாட்டு மக்கள் அவரை நிராகரிக்கிறார்கள்.
அப்போ இந்த முடிவு சரிதான் அவர் படிக்க போகிறது.
அவர் தொடர்ந்து படிக்க வேண்டும், படிப்பதன் மூலமாக அறிவு பெற வேண்டும். அரசியலிலே குறைந்தபட்ச ஞானத்தை ஒரு கவுன்சிலர் ஆகிற அளவுக்காவது அவருக்கு அரசியலிலே வந்து தேர்ச்சி பெற வேண்டும்னு அவரை நான் வாழ்த்துகிறேன்.
எல்லாருக்குமே ஒரு கேள்வி இப்போ இருக்கும், அண்ணாமலை அவர்கள் படிக்க சென்று விட்டால் யார் அடுத்த தலைவர் பாஜகவிற்கு?
அதாவது பாஜகவிற்கு பாடம் கற்றுக் கொடுக்கிற வேலையைத்தான் தமிழ்நாட்டிலே ஏற்கனவே வாக்காளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே படிக்க வேண்டிய கட்டாயத்திலே தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால பாஜகவை பொறுத்தவரையில தமிழ்நாட்டில் அது ஒரு அரசியல் கட்சி கிடையாது. யூடியூப்புக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட், அது அவ்வளவுதான். பாஜக தமிழ்நாட்டினுடைய டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணுங்கிறதுக்காகத்தான் பாஜகவை பேசி கொண்டிருக்கிறார்களே தவிர, அது கூட்டணியின் வெற்றி.
நம்ம அப்படிதான் நம்ம அப்படிதான் பார்க்கணுமா சார்? பதினோரு சதவீதம் பிரித்திருக்காங்க சார் இந்த தடவை.
பாமக இருக்கு, அதற்குள்ள தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு.
அப்படின்னு பார்த்தா பதினெட்டரை பர்சன்ட் சார். கூட்டணி மொத்தமாக எடுத்தா பதினெட்டரை பர்சன்ட். நம்ம அப்படிதான் யூடியூப் கண்டென்ட் பார்க்கணுமா?
எத்தனை நீங்கள் எத்தனை சதவீதத்தை நீங்கள் பெற்றாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை வெற்றி பெற வைக்க மாட்டார்கள்.
ம்
நீங்கள் எவ்வளவுதான் தலைகீழ அன்று தண்ணி குடிச்சாலும், என்னத்தை தான் எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் புரண்டாலும் ஒற்ற மண்ணு தான் ஒட்டும். பாஜக என்பது தமிழ்நாட்டிற்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு அரசியல் கட்சி. தாமரை பூவிலே தண்ணீர் ஒட்டாது என்பது விஞ்ஞானம். தமிழர்கள் தாமரையிலே ஒட்ட மாட்டார்கள் என்பது தேர்தல் விஞ்ஞானம்.
அப்போ தலைவர் யாருன்னு நம்ம சொல்ல முடியாதா இப்போ?
அதாவது இல்லாத, அதாவது என்ன சொல்றதுன்னா, இல்லாத ஊருக்கு போகாத வழியை காட்டுறது மாதிரி பாஜகவிற்கு தலைவர் இருந்தாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை, தலைவரே இல்லைனாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. அதனால வாக்கு வங்கியை பொறுத்தவரையில அவர்களுக்கு இதுதான் அவருடைய கடைசி கட்டம். இதற்கு மேல் அவர்களுக்கு வளர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே பாஜகவிற்கு தமிழிசை தலைவராகலாம், யார் வேண்டுமானாலும் தலைவராகலாம். ஆனால் வெற்றி பெறுவார்களா என்பதுதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நிரந்தரமான கொஸ்டின்.
திரு ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்ல இருப்பதாகவும் அதனால துணை முதல்வர் பதவி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கப்படுவதாகவும் தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை சார்?
தொடர்ச்சியாக இப்படி ஒரு உரையாடல் நடந்து கொண்டே இருக்கிறது. உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவார் என்கிற கருத்து நடந்து கொண்டே இருக்கிறது.
ம் ம்
அப்படி அவர் வர வேண்டும் என்பதை திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர் சக்தியாக இருக்கிறவர்கள், புதிய அலையை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் விரும்புகிறார்கள்.
ம்
அந்த விருப்பம் நிறைவேறினால் நல்லது என்று பல பேர் ரசிக்கிறார்கள் அதை.
உண்மையான தொண்டர்கள் நினைக்கிறாங்களா?
பொதுமக்கள் வந்து உதயநிதியை ஏற்றுக்கொள்வார்களா என்பது காலப்போக்கில் தான் நமக்கு தெரியும். ஆனால் கட்சி அவரை ஏற்றுக்கொண்டு விட்டது என்று தான் நான் நினைக்கிறேன்.
தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்களா என்ற கேள்வி இருக்குல்ல சார்.
தொண்டர்களை பொறுத்தவரையில் திமுக வந்து எப்படின்னா ஒரு தனிநபர் ஆதிக்கத்துக்கான கட்சி அல்ல. அந்த கட்சிக்குள்ளே உதயநிதி தலைவராக இருந்தாலும் அவரவருக்கான முக்கியத்துவம் என்பது இல்லாமல் போய்விடாது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட செயலாளர் அவர் ஒரு அதிகார எல்லையை வைத்திருக்கிறார். அதே போல கட்சியிலே பல்வேறு குழுக்கள் இருக்கிறது. எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான வேறு வேறு பிளாட்ஃபார்ம் இருக்கிற காரணத்தினால உதயநிதியால எந்த கட்சிக்குள்ளேயும் அதிருப்தி நிலவுவதற்கான சாத்தியங்கள் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இல்லை.
இப்போ உதயநிதி வந்து துணை முதல்வர் பதவிக்கு வரப்போறான்ற தகவல் வருது. இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து விஜய் வெர்சஸ் உதயநிதி சொல்லிட்டு ஒரு கட்டமைக்கப்படுது. இது வேண்டுமென்றே கட்டமைக்கிறாங்களா இல்லை களம் அப்படிதான் அமையுமா?
யதார்த்தத்திலே களம் அப்படித்தான் இருக்கிறது. திமுக உதயநிதியை முன்னிலைப்படுத்தப்படுகிற போது இந்த பக்கம் புதிய தலைமுறை வாக்காளர்கள் டூ கே கிட்ஸ் முப்பது வயதுக்கு கீழே இருக்கிறவர்களுடைய இளைஞர் பட்டாளம் வந்து விஜய்க்கு பின்னால் திரளுகிற போது இயல்பாகவே அப்படி ஒரு போட்டி கட்டமைக்கப்படுவதுங்கிறது தவிர்க்க முடியாது. ஆனால் கட்சி கட்டமைப்பு என்பதை இன்னும் விஜய் உருவாக்காத பட்சத்தில், திமுகவினுடைய கட்சி கட்டமைப்பு ரொம்ப வலிமையாக இருக்கும் பட்சத்தில் உதயநிதி சினிமாவில் வேணுமானால் தோற்றிருக்கலாம், அரசியலிலே அவருக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பிலே அவ்வளவு எளிதாக அவரை தோற்கடிக்க முடியாது என்பது என்னுடைய திடமான எண்ணம்.
பட் களம் அப்படிதான் அமையும், விஜய் வெர்சஸ் உதயநிதி தான்.
அப்படி ஒரு சூழலை ஊடகங்கள் உருவாக்கும். திமுகவா அதிமுகவா என்பதுதான் எப்பொழுதுமே களம். இந்த முறை அப்படி இரண்டு பேரை வந்து அவர்கள் காட்டுவார்கள். ஆனால் அதை தாண்டி யதார்த்தத்திலே மக்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்றால் திமுகவிற்கோ அதிமுகவுக்கோ தான் அதிகமாக வாக்களிப்பார்கள். புதிய வாக்காளர்களாக வருகிறவர்கள் மட்டும், முப்பது வயதுக்கு கீழ் இருக்கிறவர்கள், இளைஞர்கள் மட்டும் ஒரு கூட்டம் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை விஜய் வந்து பிரிப்பார் என்று நான் நம்புகிறேன்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.